இன்றைய வீடியோவில் ஒரு தாய் தனது நூறு பிள்ளைகளை இழந்தவளாக சபித்தாள். அந்த சாபத்தின் தாக்கம் இன்று வரையிலும் ஒரு நாடின் நிம்மதியை வீழ்த்தி வைத்திருக்கிறது. இது உண்மையா அல்லது கற்பனையா? நண்பர்களே, இது ஒரு புராணக் கதையாகத் தோன்றலாம். ஆனால் இதற்குள் மறைந்திருக்கும் வரலாற்று உண்மைகள், அரசியல் பின்னணிகள், புவியியல் அமைப்புகள் அனைத்தும் சேரும்போது ஒரு நாட்டுக்கே சாபமாக மாறும் கதையை இப்போது நான் உங்களிடம் சொல்லப் போகிறேன். இதன் ஆரம்பம் மகாபாரத காலத்தில் காந்தாரியின் சாபம். காந்தாரி என்பது வெறும் ஒரு பெயர் அல்ல, அது ஒரு நாட்டு பெயர். அந்த நாட்டைச் சேர்ந்தவள்தான் காந்தாரி. இன்றைய ஆப்கானிஸ்தானிலும் பாகிஸ்தானிலும் பரந்திருந்த அந்த பகுதி அந்த காலத்தில் காந்தாரம் என்று அழைக்கப்பட்டது. அதனால்தான் அவர் பெயருடன் காந்தாரி என்ற பட்டம் வந்தது. மகாபாரதப் போர் ஒரு பேரழிவு. மகாபாரதப் போரின் போது குரு வம்சம் அழிந்தது. ஆனால் அதில் மட்டும் அல்ல, யார் யாரெல்லாம் பங்கேற்றார்களோ அவர்கள் நாட்டுக்கும் விளைவுகள் ஏற்பட்டது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு தாயின் சாபம் மட்டும் நாளடைவில் ஒரு நாட்டு நிம்மதியையே சுருட்டி எடுத்துவிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டு காந்தாரியின் சாபம். தனது நூறு மகன்களும் துரியோதனனை தலைவராகக் கொண்ட கௌரவ சேனைகளில் வீரமாக பங்கேற்றனர். ஆனால் யாரும் உயிருடன் திரும்பவில்லை. அந்த தாயின் உள்ளம் எரிந்தது. ஆனால் அவர் சபித்தது யாரை? ஸ்ரீகிருஷ்ணனை. நீ இந்த போரை தடுக்கவில்லை, நீ பார்த்து கொண்டிருந்தாய். எனவே உன் யாதவ வம்சம், உன் மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு அழிந்துவிடட்டும் என்றார். கிருஷ்ணர் நிமிர்ந்து அதைக் கேட்டார், தாழ்ந்து ஏற்றார். அந்த சாபம் உண்மையானது. யாதவ வம்சம் அழிந்தது. துவாரகா கடலில் மூழ்கியது. கிருஷ்ணனும் தனக்கேவாயாக ஒரு வேல் குத்தத்தால் இறந்தார். ஆனால் அந்த சாபம் இதிலேயே முடிந்ததா? இல்லை. அந்த சாபத்தின் தாக்கம் இன்னும் ஒரு பகுதிக்கு சென்றது. காந்தாரிக்கு. அந்த நாடு காந்தாரியின் சொந்தமா? ஆம். அந்த சாபம் நேரடியாக அவரது சொந்த நாட்டை ஒட்டியிருந்ததா? அதுதான் இங்கே வியப்புக்குரியது. காந்தாரம் என்ற பண்டைய நாடு இன்றைய கிழக்கு ஆப்கானிஸ்தான், வடமேற்கு பாகிஸ்தான் மற்றும் வடக்கு பஞ்சாப் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியிருந்தது. இஸ்லாமாபாத், பெஷாவர், கில்கிட், பால்டிஸ்தான், தயாமிர், காஞ்சி இவை அனைத்தும் காந்தாரத்தின் பகுதிகள். இவை இப்போது பாகிஸ்தானில் உள்ளன. எனவே காந்தாரியின் சாபம் நேரடியாக இந்த பகுதியில் விழுந்தது. இன்று அந்தச் சாபம் இன்னும் நிகழ்வது போலத் தோன்றுகிறதா? ஆப்கானிஸ்தான் உலகத்தின் மிக அதிக போர் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்று. பாகிஸ்தான் தற்காலிக பயங்கரவாதம், அரசியல் குழப்பம், பொருளாதார வீழ்ச்சி ஆகியவற்றால் போராடும் நிலை. எந்த நாளும் நிம்மதியாக இல்லை. மக்களே ஒடுக்கப்பட்டவர்கள்.
ஏன் இவ்வளவு துன்பம் ஒரே பகுதியில் மட்டும்? இதற்கு ஒரு ஆன்மீக விளக்கம் தருபவர்கள் காந்தாரியின் சாபத்தை முன்னிறுத்துகிறார்கள். இது ஒரு புராணமா அல்லது வரலாறா? இது இரண்டையும் இணைத்துக் கொண்ட உண்மை. மகாபாரதம் என்பது வெறும் புராணமல்ல. அதில் அடங்கியுள்ள புவியியல் விவரங்கள், வரலாற்று நகரங்கள், பழைய நாகரீகங்கள் அனைத்தும் இன்று ஆர்கியாலஜிக்கல் ஆதாரங்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் காந்தாரமும் ஒரு உண்மை. அதற்கு சாபம் கிடைத்தது என்ற நம்பிக்கை ஒரு தத்துவத்தோடு, உணர்வோடு வளர்ந்தது. இப்போது கேள்வி, பாகிஸ்தானுக்கு நிம்மதி ஏன் கிடைக்கவில்லை? பகுத்தறிவோடு பார்த்தால் காந்தாரியின் சாபம் என்பது ஒரு பிரதிநிதி, ஒரு உணர்வியல் சின்னம். அது காட்டுவது என்னவென்றால் அநியாயத்திற்கு எதிரான தாயின் சத்தமிடல். ஒரு தாய் தனது தாயகத்திற்கு திரும்பிய பின் அது அழிவைச் சந்தித்தது. ஒரு கோபம், ஒரு சாபம் ஒரு நாட்டின் வரலாற்றை மாற்றிவிடும். பாகிஸ்தான் மட்டுமில்லை, காந்தாரத்தைச் சேர்ந்த எந்த நாட்டும் புதிய வளர்ச்சியும் நிலையான நிம்மதியும் இன்று வரை கண்டதில்லை. காந்தாரியின் குரல், எனது பிள்ளைகள் அனைத்தையும் இழந்தேன், என் நாட்டு மக்களும் இதே துன்பத்தை அனுபவிக்கட்டும் என்ற சாபம் இன்னும் வானத்தில் ஒலிக்கிறது. இது ஒரு கதை மாதிரி இருக்கலாம், ஆனாலும் அதன் தாக்கம் ஒரு நாட்டின் வரலாற்றையே எழுதிவிட்டது. அந்த சாபத்தின் புள்ளி வரைபடத்தை நீங்கள் இப்போது தெரிந்து கொண்டீர்கள். இந்த உலகத்தில் உண்மை எனத் தோன்றுவது பொய் கூட இருக்கலாம். ஆனால் சில பொய்கள் சத்தியமாகவே உணரப்படுகின்றன. காந்தாரியின் சாபமும் அவ்வாறே. ஆப்கானிஸ்தான் இந்த பெயரை கேட்டதும் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? மலைகள், போர்கள், தாலிபான்கள், பயங்கரவாதம். ஆனால் இது எல்லாமும் பின் நிகழ்வுகள். உண்மையில் இது ஒரு மர்மமான நிலம். இது உலகத்தின் மிகப்பெரிய பேரரசுகளை கூட அழித்தது. அதற்குப் பின்னால் உள்ள மர்மத்தை புரிந்து கொள்ள நாம் செல்ல வேண்டும் ஒரு மனிதனிடம். அவரது பெயர் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் மிகப்பெரிய படைகளை வைத்திருந்தார். உலகையே வெல்ல வந்தார். ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை. ஆப்கானிஸ்தானின் அடர்ந்த மலைகளும் மர்மமுள்ள மக்களும் ஓர் பாரம்பரிய சாபமும். அந்தச் சாபம் காந்தாரியின் சாபம். அலெக்சாண்டர் தன் கணக்கீடுகள் போலவே இங்கும் வெற்றி எளிதாக இருக்கும் என எண்ணினார். ஆனால் ஆப்கானிஸ்தானில் கால் வைத்ததுமே அவரின் நம்பிக்கைகள் நொறுங்கின. இடைவெளியில்லாத போராட்டம், வனப்பிரதேசங்களின் தாக்குதல், கண்ணுக்குப் புலப்படாத எதிரிகள் இந்தச் சிறிய பழங்குடியினர் அவரது வீர இராணுவத்தைச் சிதைத்துவிட்டனர். மூன்று வருடங்கள் அவர் அங்கே சிக்கினார். பிறகு அவருக்கு ஒரு கடிதம் வந்தது, தாயிடமிருந்து. அந்தக் கடிதத்தில் அவரது தாயார் கிண்டலாக எழுதியிருந்தார். உனக்கு என்ன ஆயிற்று மகனே? போர் வீரனாக வந்த நீ ஒரு சிறிய இடத்தில் மூன்று ஆண்டுகளாக சிக்கிக் கொண்டாயே. அலெக்சாண்டர் அதற்கு பதிலாக ஒரு பை மண்ணையும் ஒரு கடிதத்தையும் அனுப்பினார்.
அம்மா, இந்த மண்ணை உங்கள் வீட்டு முற்றத்தில் பரப்புங்கள். அவர் அவ்வாறு செய்ததிலிருந்தே மாசிடோனியாவில் குழப்பங்கள் ஆரம்பமாயின. மக்களே ஒருவரையொருவர் கொல்ல ஆரம்பித்தனர். சமூக கட்டமைப்பே இடிந்து விழுந்தது. இதன் பிறகு ஒரே ஒரு வரி மக்கள் மத்தியில் மரபாக மாறியது. ஆப்கானிஸ்தான் என்பது பேரரசுகளின் கல்லறை. அலெக்சாண்டருக்குப் பிறகு பல பேரரசுகள் இதே தவறை செய்தன. அவர்களை மீண்டும் மீண்டும் இந்த மண் விழுங்கியது. பிரிட்டிஷ் பேரரசும் வந்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டில். உலகத்தை ஆளும் அந்த பேரரசும் கூட ஆப்கானிஸ்தானை ஆள முடியாமல் தோல்வியடைந்தது. அதுபோலவே இன்று தாலிபான்கள் ஆட்சி மீண்டும் தொடங்கியுள்ளனர். பாகிஸ்தானும் அதன் பயங்கர பிடியில் சிக்கிக் கொண்டுள்ளது. இது எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது? காந்தாரியின் சாபம்தான் இதற்கு பின்னிலுள்ளதாக நம்பப்படுகிறது. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் நூறு கௌரவர்களை அழித்ததற்காக தன் கண்களை சுயமாக மூடிய அந்த வீரமங்கை காந்தாரி ஒரு சாபம் இடுகிறார். உங்கள் குலமும் உங்கள் சந்ததியும் என்றும் அமைதியின்றி நொறுங்கட்டும். அந்த சாபத்தின் தாக்கம் இன்று ஆப்கானிஸ்தானில், பாகிஸ்தானில், அதற்கு சுற்றிலும் நிகழ்வதைப் போல உள்ளது. பயங்கரவாதம், உள்நாட்டுப் போர்கள், முடிவில்லாத அழிவுகள். அலெக்சாண்டர் தோல்வியுற்றார். பிரிட்டிஷ் தோல்வியுற்றது. சோவியத் யூனியன், அமெரிக்கா எல்லோரும் அங்கே தோல்வியடைந்துள்ளனர். ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் இது வெறும் ஒரு மண்ணல்ல, இது ஒரு சாபத்தால் நிரம்பிய மண். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த சாபம் உண்மையில் இயற்கையா, இல்லையெனில் காந்தாரியின் கோபமா? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி ஆழமான வரலாற்று மர்மங்களை அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் மீண்டும் சந்திப்போம்.